நமது பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோடய இருக்கா எல்லா உள்ளத்திலயும் தாமரை வளர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரம் கோவில சுவாமியை நம்ம திரும்ப போய் இது வரும் கேத்திர ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நீங்க நிவர்த்தி பண்ணணும் இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமா இங்க வந்திருக்காரு இங்க வந்து தாய்நாத பூஜை பண்ணி அம்பாள்கிட்ட சக்தி வேல் வாங்கின ஸ்தலம் முருகனுக்கு பன்னெண்டு கரம் நமக்கு தெரியும் பதினோரு ஆயுத கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துற போயிட்டு வரேன்னு அவர் சிம்ஹாரத்தை கிளம்பும் பொழுது அம்மா கிட்ட சொல்லிட்டு போன ஆத்திர அப்படி பழக்கம் சொல்லுவோம் குழந்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு வேலை போயிட்டு வரேன் சொன்னா அம்மாட்டா கொல்ல பக்கத்துல இருக்கா அப்படின்னு அதே மாதிரி அம்பாள் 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 இருக்கா சொல்லிட்டு வந்து வந்து தன்னோட சக்தி வேறு ஆயுதத்தை முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் அப்பவே முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்க வரலாம் வருடத்துக்கு ஒரு நாள் கிடைச்சுன்னு வரலாம் அந்த வியர்வி சிந்து மேலவனாக தன்னுடைய திருமேனி முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் இயல்பை புலிகள் முற்றுமுத்தாக தரும்ப ததும்ப அந்த முருகப்பெருமாள் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கட்சி வர சக்தி அதற்கு முதல் நாள் பஞ்சமி பஞ்சமிங்க அம்மா இருந்து வேல் ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோன்னால முருகனுக்கு வேர்க்கிறது நமக்கு பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோடய இருக்கா எல்லாரும் உள்ளத்துலயும் தாமரை வளர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் கோவில சுவாமியை நம்ம திரும்ப போய் ஒரு கஷத்திர ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நிவர்த்தி பண்ணணும் இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமா இங்க வந்திருக்காரு இங்க வந்து தாய பூஜை பண்ணி அம்பாட்ட சக்தி வேல் வாங்கின முருகனுக்கு பன்னெண்டு கலம் நடந்து தெரியும் பதினோரு ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்த போயிட்டு வரேன்னு அவர் சும்பாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போகணும்னு ஆறு சொல்லுவோம் குழந்தை சொல்லிட்டு கிட்ட விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லுறா பக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தபசா அம்பாள் சொல்லிட்டு பரமேஸ்வரன் சொல்றாரு இங்க வந்து சிக்கல்ல வந்து அம்பாளுக்க சொல்லிட்டு போறதுக்காக வரார் அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேலா வடிச்சு வேறு ஆயுதத்தை சக்தி ஆயுதத்தை முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா இருக்கார்கள் வருஷத்துக்கு ஒரு நாள் கிடைச்சு வரலாம் அந்த வியர்வை சிந்து மேலவனாக வருடத்திற்கு ஒரு நாள் அந்த மேல் வாங்கியவுடன் வியர்வை புலிகள் முத்து முத்தாக ததும்ப ததும்ப அந்த முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கழிச்சு வர சக்தி சமூகம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு தபசு இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோம்னா முருகனுக்கு வேர்க்கிறது நமக்கு பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோட இருக்கா எல்லாரும் உள்ளத்துலயும் தாமரை வளர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் கோவில் சுவாமியை நம்ம திரும்ப போய் ஒரு கேத்திர ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நீங்க நிவர்த்தி பண்ணலாம் இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமா இங்க வந்திருக்காரு இங்க வந்து தாயார பூஜை பண்ணி அம்பாளுக்க சக்தி வேல் வாங்கின ஸ்தலம் முருகனுக்கு பன்னெண்டு கரம் நமக்கு தெரியும் பதினோரு ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துற போயிட்டு வரேன் ஒரு சமுகாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போன ஆர்த்தி அப்படி பழக்கம் சொல்லுவோம் குழந்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு சொல்லிடா கொள்ள பக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தபசில் இருக்கா அப்படி சொல்லிட்டு போன பிரமேசன் சொல்றாரு இங்க வந்து சிக்கல் வந்து அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வேற அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேளா வெடிச்சு வேலுங்கிற ஆயுதத்தை சக்தி ஆயுதத்த முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் பெயர் பட்ட ஸ்தலத்துல முருகன் என்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்க வரலாம் வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு கிடைச்சுன்னு வரலாம் அந்த வியர்வை சிந்து மேலவனாக தன்னுடைய திருமையினை முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் வியர்வை புலிகள் முத்துமுத்தாக ததும்ப ததும்ப அந்த மிருகப்பெருமன் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கட்சி வர சக்தி சமூகம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்மா தபசு இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோன்னாலும் முருகனுக்கு வேர்க்கிறது